சமீபத்தில் திரு இளைய தளபதி விஜய் அவர்களுடைய ஒரு திரைப்படத்துல ஒரு பையன் பஸ்ல இருந்து கீழே விழுந்து இறந்தான். இரங்கல் தெரிவிச்சாரு. புஷ்பான்னு ஒரு படத்துல நேற்று ஒரு பெண்மணி இறந்தாங்க. இருபத்தஞ்சு லட்ச ரூபா அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அல் அல்லு அர்ஜுன் ஒரு பையன். கொடுக்கணும் சார். ஒரு தலைவனை வெளியில இருந்து பார்க்கும்போது மிகச்சிறந்த டான்சர்னு ஓட்டு போட மாட்டாங்க சார்.
நடன இயக்குநர்கள் மற்றும் நடன கலைஞர்கள் சங்கத்திற்கு பதினைந்து லட்சம் ரூபாயை நடிகர் விஜய் நன்கொடையாக வழங்கியுள்ளார்.
தென்னிந்திய நடிகர் சங்க கட்டிடப் பணிகளுக்கு நடிகர் விஜய் ஒரு கோடி ரூபாய் வழங்கியுள்ளார்.
அரியலூர் மாணவி அனிதாவின் வீட்டிற்கு சென்ற நடிகர் விஜய் அனிதாவின் பெற்றோரை சந்தித்து ஆறுதல் கூறியதுடன் ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கினார்.
தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறிய நடிகர் விஜய் அவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவி அளித்தார்.